ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்னும் சிறிது நேரத்தில் உனக்கான பெரும் மகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்டால் நீயே ஆச்சரியம் கொள்வாய். உன் வாழ்க்கையில் உனக்கான ஒரு மன நிறைவான செய்தி ஒன்று கிடைத்து விடாதோ என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல நிகழ்வு ஒன்று இன்னும் சிறிது நேரத்தில், அதாவது எப்பொழுது இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்கின்றாயோ அப்பொழுதிலிருந்து சிறிது நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கையானது உனக்கு எப்பொழுது எல்லாம் வேதனையை கொடுத்ததோ அப்பொழுது எல்லாம் இந்த அம்மா என்னை நீ மனதார நினைத்தால் அல்லவா, நம் தாயானவள் நமக்கு இருக்கின்றாள் என்ற எண்ணத்தை உன் மனம் முழுக்க நிரப்பி வைத்திருந்தாய் அல்லவா? அந்த எண்ணம் இந்த தாயானவளை உன் வாழ்க்கையில் எப்பொழுது வரவழைத்து விட்டதல்லவா? இதற்கு மேலும் எதை கண்டும் நீ பயப்பட வேண்டாம். எந்த விஷயத்திற்காகவும் நீ மனம் விரும்பி நிற்க வேண்டாம். எல்லாம் ஏதோ ஒரு சூழ்நிலையினால் நடந்து விட்டது. எல்லாம் நடந்து முடிந்து விட்டது. இனி நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய முழுமையான சந்தோஷத்திற்கானது மட்டும்தான் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வராகி உன் வாழ்க்கையில் உணர ஆரம்பித்து விட்டது. நீ தெய்வத்தை வணங்குவதற்கு உனக்கு கிடைத்த மிகப்பெரிய பலன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைத்துவிடும் என்று நினைக்கின்றாய்? உனக்கு கிடைத்திருப்பதை எண்ணி நீ முழுமையான சந்தோஷத்தை முதலில் அடைய வேண்டும். எல்லா சூழ்நிலைகளில் இருந்தும் உன்னை காத்து வருகின்ற இந்த தாயானவள் இனி வரப்போகின்ற எல்லா சூழ்நிலையிலும் இருந்து நிச்சயமாக உன்னை காத்திடுவாள் என்பதனை நீ முதலில் முழுமையாக நம்பு. மனதிற்கு இதமான செய்திகள் சிறிதளவு கிடைத்துவிட்டால் அது உனக்கு பெரும் மகிழ்ச்சியாகத்தான் தோன்றிவிடுகின்றது. ஏனென்றால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் அத்தனை பெரியது. சிறிதாக ஏதேனும் சந்தோஷம் கிடைத்தால் அதை முழுமையாக அனுபவிக்கலாம் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். அப்படி உனக்காக உன் வாழ்க்கைக்காக நீ தேடுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு முழு மன நிறைவையும் கொடுக்கும்படி கிடைத்துவிட்டால் போதும் என்று நீ எண்ணுகின்ற இந்த நேரத்தில்தான் இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். எப்பொழுது நீ என் வாக்கினை கேட்டாலும் முதலில் மனதை அமைதிப்படுத்தி மன நிறைவோடு நமக்காகத்தான் அம்மா பேசுகின்றாள், அதனால் மனதில் எந்தவித குழப்பமும் இல்லாமல் அம்மாவின் வாக்கினை கேட்க வேண்டும், அவள் நமக்கு நல்ல பதில் கொடுப்பாள் என்கின்ற எண்ணத்தை மட்டும் உனக்குள் வைத்துக்கொண்டு நீ என் வாக்கினை கேட்க வேண்டும்.
நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் என் குழந்தை முதலில் தெளிவாக செய்ய வேண்டும். எப்பொழுது எல்லாம் உனக்கு மனதிற்குள் வேதனைகள் அதிகமாக வருகின்றதோ அல்லது உன் மனதிற்கு சோதனைகள் அதிகமாக வருவது போல தோன்றுகின்றதோ அப்பொழுது எல்லாம் நீ எண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த தாயானவள் நம்மை காத்திடுவாள். அவள் என்றும் நமக்கு பாதுகாவலாக நிற்கின்றாள். அவள் நம்மை தவிர வேறு எங்கும் ஒரு நாளும் சென்றுவிட மாட்டாள் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். இந்த எண்ணத்தை கொண்டு தான் நீ என்னை வணங்க வரும்பொழுது உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களும் உன்னை சுற்றி நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, கஷ்டத்தை கொடுத்தவர்களை எல்லாம் ஒரு நிமிடம் சிந்தித்துப் பார். இவர்களை எல்லாம் நீதான் பெரிய ஆளாக மாற்றி இருக்கின்றாய். இவர்கள் எல்லாம் ஒரு மனிதனாக கூட மதிப்பதற்கு தகுதியற்றவர். இவர்கள் கொடுத்த கஷ்டத்திற்காக நீ இத்தனை மனவேதனை அடைந்து கொண்டிருந்தாய். இவர்களை எல்லாம் நீ மனதிற்குள் முதலில் ஒரு ஆளாகவே எடுத்து கொண்டிருக்க கூடாது. சரி, இப்பொழுது இந்த நிலைக்கு வந்துவிட்டாய். இப்பொழுதாவது உனக்கு அவர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டதல்லவா? இனியாவது இவர்களை பற்றி புரிந்து கொண்டு இவர்களிடத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு நடக்க வேண்டும். இந்த நேரம் உன் வாழ்க்கையில் இனி அவர்கள் இல்லை என்பதனை முதலில் நீ தெளிவாக உணர்ந்து கொள். இது போன்ற குணங்களை கொண்டவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் வருவதற்கு எந்த தகுதியுமே இல்லாதவர்கள் என்பதனை நீ புரிந்து கொள். இதுவெல்லாம் முதலில் உன் மனதில் முழுமையான தெளிவு பெற்ற விஷயங்களாக இருக்க வேண்டும். யார் பேச்சுக்கு வருந்த வேண்டாம், யார் பேச்சை கேட்க வேண்டாம், யார் பேச்சுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டாம், யார் பேச்சை கண்டு கொள்ளாமல் விட்டுவிட வேண்டும் என்பதில் முதலில் நீ தெளிவாக இருக்க வேண்டும். இந்த தெளிவு உனக்கு எதற்காக தெரியுமா? இந்த வாழ்க்கையில் மற்றவர்களின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் வரும்பொழுது அந்த நேரத்தில் இந்த தெளிவானது உன் மனதில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஏனென்றால் சில நேரங்களில் கேட்கக்கூடாதவர்களின் பேச்சினை கேட்டு உன் வாழ்க்கையில் சில தவறான முடிவுகளை நீ எடுத்து விடுகின்றாய். அந்த முடிவுகளை நீ எடுக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அம்மா உன்னிடத்தில் இதனை சொல்கின்றேன். என் குழந்தையே, மனது என்றென்றும் வேதனைகளை அனுபவிக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற மிகவும் அதிகமான சோதனையை என்ன தெரியுமா? இனிமேல்தான் இந்த வாழ்க்கையை நாம் ஆரம்பிக்கவே போகின்றோம் என்பது போன்ற ஒரு உணர்வை உனக்கு கொடுத்துவிடும். இத்தனை நாளும் இரண்டு புரண்டு எழுந்த பிறகு நம்மை மேலும் அமுக்கத்தானே இந்த வாழ்க்கை பார்க்கின்றது என்பது போன்ற ஒரு எண்ணம் உனக்குள் உருவாக்கிவிடும். என் குழந்தை, இதையெல்லாம் நீ கடந்து ஒரு பெரும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ தொடங்க வேண்டும் என்றால் உன் வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்திருக்கின்ற இது போன்ற தேவையற்ற சிந்தனைகளை கொண்ட மனிதர்களை ஒதுக்கி வைக்க வேண்டும். இவர்களுக்கு எல்லாம் எங்கே இடம் கொடுத்து வைக்க வேண்டுமோ அந்த இடத்தில்தான் நீ இடம் கொடுத்து வைக்க வேண்டும். தேவையற்ற இடத்தை இவர்களுக்கு கொடுத்துவிட்டு இப்பொழுது அவர்கள் உன்னை விட்டு பிரியவே முடியாதபடிக்கு மாறிவிட்டார்கள். ஆனால் இதற்கு மேலும் உனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அது என்ன வாய்ப்பு தெரியுமா? இதுதான் என்னுடைய வாழ்க்கை, இதை நான் வாழ்ந்துதான் ஆக வேண்டும். யாராலும் என்னை எதுவும் செய்து என் வாழ்க்கையை முடக்கிவிட முடியாது என்பது போன்ற எண்ணத்தை நீ முதலில் உனக்குள் உருவாக்கி கொண்டு நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் அவர்கள் கண்டுவிட்டால் போதும், தானாகவே உன் வாழ்க்கையை விட்டு ஒதுங்கி சென்று விடுவார்கள். மன நிறைவும் மன அமைதியும் உனக்கு முதலில் வேண்டும். சந்தோஷம் என்பது எப்பொழுது உன்னை தொடர்ந்து வர வேண்டும். மாற்றங்கள் உன் வாழ்க்கையை அழகாக வேண்டும். திருப்பங்கள் எல்லாம் நீ எதிர்பாராத நேரத்தில் நடக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தைக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கை கைகளில் கிடைக்க வேண்டும். நினைத்த தொழில் சாதிக்க வேண்டும். இது போன்ற எண்ணங்களை எல்லாம் அம்மா உனக்கு நிறைவாக்கி கொடுக்கின்றேன். நான் உன்னோடு இருக்கும் வரை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இது போன்ற சோதனைகள் எல்லாம் உன் வாழ்க்கையை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் என்று காத்து கொண்டிருக்காமல் நீயே அந்த நல்லதை நடத்தி கொண்டிரு. உன்னால் முடியும். உன்னால் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக மாற்ற முடியும். நீ மாற்றி அமைத்து விட்டால் போதும் என் குழந்தையே, எல்லாமே உனக்கு நிச்சயமான சந்தோஷம் மட்டுமே என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வராகி என்னுடைய அன்பினை பெற்ற என் குழந்தை இந்த வாழ்க்கையை இனிமேல் யாருக்காகவும் எதற்காகவும் எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுக்க நினைக்காதே. அடுத்தவர்களுக்கு நீ விட்டு கொடுத்து பழகிவிட்டால் செல்ல செல்ல நீ விட்டு கொடுக்கின்றாய் என்பதையே அவர்கள் மறந்து விடுவார்கள். இது இயல்பாக நடப்பது போன்ற ஒரு உணர்வு அவர்களுக்குள் வந்துவிடும். அதனால் தேவைப்படும் நேரத்தில் தேவைப்படுகின்ற இடத்தில் மட்டும்தான் இதை செய்ய வேண்டுமே தவிர காலம் முழுவதும் இதை ஒன்றே நீ வழக்கமாக வைத்துக் கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் உனக்கானதையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் நீ எப்பொழுதும் தெளிவாக, உனக்கு தேவையில்லாத விஷயம் உன்னிடத்தில் இருக்கிறது என்றால் அது இன்னொருவருக்கு தேவைப்படும் பொழுதுதான் அதை விட்டு கொடுக்க வேண்டும் என்பதையும் புரிந்து கொண்டு எல்லாவற்றிலும் சரியாக இரு. அம்மா உன்னோடு எப்பொழுதும் இருப்பேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.